பிரியமானவர்களே, இந்த நாளினுடைய பெரிய கேள்விக்கான சிறிய பதில் என்கிற தலைப்பிலே இன்று நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால், இறுதி காலத்திலே அல்லது ஆண்டவர் வரப்போகிற அந்த நாளுக்கு முன்பதாக நாட்களிலே சபை என்று ஒன்று இருக்குமா? அல்லது எல்லோரும் சிதறிப்போய் அவரவர்கள் அவரவர்களுடைய இடங்களிலே ஆண்டவரை தொழுது கொண்டிருப்பார்களா? இப்பொழுது நாம் பார்க்கிறது போல சபை என்று, ஆண்டவருடைய சபை என்று, அவருடைய சபை என்று ஒரு சபை இயங்கிக் கொண்டிருக்குமா? இதுதான் கேள்வி. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, வெளிப்படுத்தின புத்தகத்தை மாத்திரம் நீங்க வாசிக்கும் பொழுது 12வது அதிகாரத்திலே முதல் வசனத்திலே ஸ்திரீ என்று ஆரம்பமாகும். அது ஒரு புனித ஸ்திரீ, சத்தியத்தினால் நிறைந்த ஸ்திரீ, இயேசுவினுடைய கிருபையால் அருளால் நிறைந்த சபை. ஆனால் அது போக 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 பாபிலோனாக மாறி, அது வேசியாக மாறி, வேசிகளுக்கு தாயாக மாறி, அது கெட்டு போயிருந்த ஒரு சூழ்நிலையிலே மீதமானவர்கள் என்ற ஒரு குழு தனியாக வருகிறது என்பதை நாம் 14வது அதிகாரத்திலே நாம பார்க்கலாம், 17வது அதிகாரத்திலே பார்க்கலாம், 18வது அதிகாரம் 4வது வசனத்திலே குறிப்பாக நாம் பார்க்கலாம். அந்த 12வது அதிகாரத்தோடு தான் ஸ்திரீ என்ற வார்த்தை முடிவடைகிறது. அதற்கு பின்பாடு எல்லாம் வரதெல்லாம் என்னன்னா மீதமானவர்கள்னு வரும், என் ஜனங்களே அப்படின்னு வரும். நீங்க 19வது அதிகாரத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா, ஆட்டுக்குட்டியானவருடைய திருமணம் வந்தது, ஸ்திரீ தன்னை ஆயத்தப்படுத்தினாள் என்று கூட இல்லை, மனைவி என்ற வார்த்தை தான் வரும். மனைவி தன்னை ஆயத்தப்படுத்தினாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 19வது அதிகாரம் 7வது வசனத்துல வரும். அப்போ இந்த வசனங்களை எல்லாம் எடுத்து வைத்து பார்த்தால் ஒரு பெரிய சந்தேகம் ஜனங்களுக்கு எழும்பும். இந்த கடைசி காலத்திலே சபை என்று ஒன்று ஆண்டவருக்காக இயங்குமா? ஏன்னு சொன்னா, கடைசி காலத்துல மலைகளுக்கு ஓடிப்போங்க, கிராமங்களுக்கு ஓடிப்போங்க, அப்படியெல்லாம் போயிட்டு இன்னைக்கு நிறைய பேர் வீடுகளை மாத்தி கண்ட்ரி லிவிங்னு சொல்லிட்டு அங்கங்கெல்லாம் போயிட்டு சிதறி இருக்கிறாங்க. சபையில இருந்து விலகி தனியா அவங்க இருக்கிறாங்க. ஜூம்ல நிறைய பேர் கூடி சபையை நடத்திட்டு இருக்கிறாங்க. சபை என்று ஒன்று இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிரியமானவர்களே, எலன் ஜி ஒயிட் அம்மையார் கூறுகிற ஒரு கருத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க the selected message volume 2 page 380 அவங்க சொல்றாங்க என்னன்னா, the church may appear as about to fall, but it does not fall, it remains அப்படின்னு போறாங்க. சபை விழுந்து விடும் போல தெரியும், ஆனால் அது விழுந்து விடாது, அந்த சபை நிற்கும் என்று.
நானும் அப்படித்தான் ஒரு காலத்தில் நினைத்திருந்தேன், சபை இருக்காது என்று. ஆனால் ஒருவேளை நாம் நினைப்பது போல ஒரு 300 பேர், ஒரு 500 பேர் சேர்ந்த ஆண்டவருடைய பிள்ளைகளெல்லாம் ஒரு கட்டடத்திற்குள்ளாக சபை என்ற பெயரிலே சேர்ந்து பாடல்களை பாடி பிரசங்கம் கேட்டிருப்பாங்கன்ட்டு அப்படி இருக்காது. மாறாக குழு குழுவாக, சிறு குழுவாக, பெரிய குழுவாக, நடுத்தர குழுவாக, அங்காங்கே 2-3 குடும்பமாக சேர்ந்து மலை அடிவாரத்தில், மர அடிவாரத்தில் எல்லாம் சேர்ந்து ஆண்டவரை துதிக்கும் அப்படிப்பட்ட ஒரு சபை இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.